ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sharon. Welcome to to be family kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா கம்பு தோசை தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் கம்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இட்லி அரிசி பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து என்ன மெஷர்மெண்ட்டில் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி நான் உங்களோட சொல்கிறேன். ஒரு கப் கம்புக்கு மூணு கப் இட்லி அரிசி, ஒரு கப் உளுந்து, இந்த மெஷர்மெண்ட்டில் தான் நாங்கள் எடுப்போம். இப்போ கம்பையும் அரிசியும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கப் உளுந்தை வந்து தனியாக எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிடலாம். கம்பு தோசைலாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிப்பேன். ஏன்னா எனக்கு தோசைக்கு நான் அரைக்கிறனால நான் வெந்தயம் ஆட் பண்ணிப்பேன். இப்போ வந்து கரெக்டாக ஒரு மூணு மணி நேரம், த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறணும். இப்போ நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே ஐஸ் வாட்டர் வந்து நான் எப்பயுமே நான் மாவாட்டுறேன் அப்படின்னாலே வாட்ரு வந்து நான் ஃப்ரீசரில் வச்சுருவேன். ஏன்னா மிஷின் வந்து ரொம்ப சூடாகக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வச்சுருவேன். ஓகே, ஐஸ் வாட்டரும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் கிரைண்டர் ஓடுறதுக்கு முன்னாடி ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு தான் நான் கிரைண்டர் ஆன் பண்ணுவேன். இப்போ உளுந்து போட்டு ஆன் பண்ணி விட்டுடலாம். அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் உளுந்து தான் அரைப்பேன். மாவு வந்து நல்லா சூப்பராக மாவு மாதிரி நல்லா வந்திருக்கும். எனக்கு இந்த கிரைண்டர் ரொம்பவே பிடிக்கும் மாவு அரைக்கிறதுக்கு. சரி, ஓகே, நீங்கள் ப்ராசஸ் பாருங்கள்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம உப்பு போட்டு கலந்து எடுத்து வச்சிடலாம். ஒரு இன்றைக்கி காலையில் நான் மாவாட்டுறேன்னா நெக்ஸ்ட் டே காலையில் நான் தோசை ஊற்றுவேன். ஓகே, இப்போ மாவை வந்து நம்ம புளிக்க வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம நெக்ஸ்ட் டே வந்து தோசை ஊற்றிக்கலாம். இப்போ ஒன் டே இருக்கட்டும். நான் வந்து ரெண்டு மாவாக பிரித்து வச்சுருப்பேன். ஒன்று புளிக்கட்டும், ஒன்று வந்து வெளியில் இருக்கட்டும், அந்த மாதிரி வச்சுருப்பேன். இது ஒன்று வந்து புளிக்க வச்சிட்டேன். இப்போ இதை வந்து நான் தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தோசைலாம் நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தி, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஐ மீன் நம்ம என்ன ஆட் பண்ணுறோன்னு குழந்தைங்களுக்கு தெரியாது. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys, bye.